முடியலன்னா இது அப்படி தான் சொல்லணும். பிச்சை போட முடியலன்னா திமுக வந்து சோர்ந்து போயிடும். திமுகங்கிற ஒரு கட்சி மதவாதத்தை கையில் எடுக்காதுன்னு நினச்சி தான் இவங்க போனாங்க. திமுகங்கிறது அந்த திமுக கார்பரேட் கம்பெனின்னு நீங்கள் அதை வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், இல்லாட்டா திமுக பிரைவேட் லிமிடெட்னு வச்சுக்கலாம். அந்த D M K private limited is under the control of Mister Sabareesan. Sabareesan is having direct contact with R S S. Yogi Adityanath செஞ்சுட்டு இருக்காரு. அவர் தான் குளிர்காலத்தில் பசுக்கெல்லாம் குளிருன்னு சொல்லிட்டு பெட் பெட்ஷீட் போத்தி விட்டுன்னு இருந்தார். சார், இந்த தமிழ் கடவுள் இதெல்லாம் தமிழ் கடவுள்னு சொன்னவர் அண்ணன் சீமான். இன்னைக்கு நீங்கள் முருகரை கையில் தூக்குறீங்கன்னா, இன்னைக்கு திமுக முருகரை கையில் தூக்குதுன்னா அதுக்கு மூல விதை போட்டவர் சீமான். stalin வந்ததுக்கப்புறம் பகுத்தறிவுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆகிப்போச்சு.
அவர் வந்து கருணாநிதி அவர்களோட லெகசியை வந்து அவர் கொண்டு போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. சமூக நீதியை கட்டி காக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க.
stalin ஓட ஐடியாலஜி modi மாதிரி தான். நம்ம எப்போ ஆட்சி செஞ்சோம். stalin உக்கு சாமி நம்பிக்கை இருக்குது, இல்லாமல் போகுது. அவர் ஒய்ஃப் கோயிலுக்கு போய்கிட்டே இருக்காங்க, போகாமல் இருக்காங்க. அது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். இந்த முறை போன முறை இந்த திமுகவை காப்பாற்றி விட்ட பெண்களோட ஓட்டு பெருமளவு கிடைக்காது. இந்த கஞ்சாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக. விஜய் வந்து, ஏன்னா விஜய் வந்து அவர் எஸ்டாப்ளிஷ் பார்ட்டியெல்லாம் கிடையாது. அவர் வந்து அவரோட சென்டரை காமிச்சாதான் அவருக்கு நாலு பர்சன்ட் மேக்ஸிமம், அவருக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வராது சார். ஆட்சி அமைக்கிறதெல்லாம் சா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. விஜயால் தமிழ்நாட்டில் முதல்வர் ஆவார் அப்படின்றதெல்லாம் இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது
பாமக மாதிரியான ஒரு கட்சி வந்து ஒரு சா சாதி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து அது ஒரு பக்கம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து தேர்தல் நேரத்தில் கூட்டணியை விட்டு மாறி மாறி போய்கிட்டு இருக்காங்க, தாவிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பொதுவான குற்றச்சாட்டு வந்து மக்கள் மத்தியில் இருக்கு. இப்போ விசிகாவும் அந்த மாதிரி போயிருமோ அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
சார். இதுக்கு முன்னாடி விசிகே வந்து அதிமுகவோட கூ கூட்டணியில் இருந்தது இல்லையா, ஜெயலலிதா அம்மையாருடன்.
இருந்திருக்காங்க.
விசிகேவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இப்போ பாமகவாக இருந்தாலும் சரி, இடதுசாரிகளாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி கூட்டணி வச்சுருக்காங்களா. அதனால அவர்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, திமுக வந்து கூட்டணி கட்சிகளை பெருமளவு நம்பி இருக்குது. இன்ன வரைக்கும் கூட்டணி கட்சிகளோட தயவு இல்லாமல், இல்லாட்டா இந்த கூட்டணி கட்சிகள்லாம் திமுகவுக்கு பிச்சை போட முடியலன்னா, இது அப்படி தான் சொல்லணும், பிச்சை போட முடியலன்னா திமுக வந்து சோர்ந்து போயிடும், அது மேலவே வர முடியாது. அதனால அவங்களுக்கு வந்து இந்த இன்னைக்கு அவங்க கூட்டணியில் இருக்க பதினாலு கட்சிகளோட தயவும் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த சைடு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, நீங்கள் அதிமுகவுக்கு ஒரு காலகட்டம் வரை ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் ஜெயலலிதா அம்மையார் கூட்டணி கட்சிகளை பெரிதாக நம்பியதில்லை.
அவர் வந்து என் கூட்டணி மக்களோடும் மகேசனோடும்லாம் சேர்ந்து சொல்ல, நான் ஆண்டவனை நம்புறேன், மக்களை நம்புறேன், மக்கள் மக்களோட தான் என் கூட்டணிலாம் சொல்லி நின்று ஜெய் பெரும்பான்மையாக ஜெயித்தும் காமித்திருக்கிறார். அப்படிங்கும்போது இன்னைக்கு சூழ்நிலை ஒரு பெரிய தலைமை சாய்ந்த பிறகு அது சூழ்நிலை இந்த பாஜக வந்து அதிமுகவை வந்து அழிக்கிறதற்கு செய்த அத்தனை போராட்டங்களையும் சந்திச்சு இன்னைக்கு கட்சிங்கிறது ஸ்டெபிளைஸ் ஆயிடுச்சு. ஸ்டெபிளைஸ் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது கூட்டணி கட்சிகள், அது இரண்டு விசிகே இர விசிகே இரண்டு கம்யூனிஸ்டுகள் அண்ட் காங்கிரஸ், இஸ்லாமிய கட்சிகள், இவங்க எல்லாருமே வந்து இன்னைய தேதிக்கு என்ன நினைப்பாங்க அப்படின்னீங்கன்னா, திமுகங்கிற ஒரு கட்சி மதவாதத்தை கையில் எடுக்காதுன்னு நினச்சி தான் இவங்க போனாங்க. சரிங்களா? இவங்க இப்போ யாருக்கு உட்காந்து மாநாடு நடத்திட்டு இருக்காங்க?
முருகர் மாநாடுலாம் நடத்திருக்காங்க,
முருகர் மாநாடு. இந்த வேலையெல்லாம் யார் செய்வா? bjp செஞ்சுட்டு இருந்தான். bjp அங்கே உட்காந்து ராமருக்கு, பாலராமருக்கு கோயில் கட்டிட்டு இருந்தான், ரத யாத்திரை நடத்துவாங்க.
ரத யாத்திரையெல்லாம் நடத்துவாங்க.
இன்னைக்கு bjp யோட ஒரு சாஃப்ட் வேர்ஷனாக திமுக மாறிடுச்சு.
ஒருவேளை அமைச்சர்கள் அவங்களோட ஐடியாலஜியை இன்ஃபியூஸ் பண்றாங்களோ?
இதை நம்ம வீணா தூக்கி அப்பாவி அமைச்சர்கள் மேலே பழிய போட முடியாது. திமுகங்கிறது அந்த திமுக கார்பரேட் கம்பெனின்னு நீங்கள் அதை வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், இல்லாட்டா திமுக பிரைவேட் லிமிடெட்னு வச்சுக்கலாம். அந்த D M K private limited is under the control of Mister Sabareesan. Sabareesan is having direct contact with R S S.
இல்லை, நீங்கள் ஒரு ஒரு கருத்தை வந்து உங் உங்கள் சைட்ல இருந்து ஒரு கருத்தை சொல்றீங்க, இதனால உங்களுக்கு வந்து வழக்கெல்லாம் வரலாம். ஏன்னா நீங்கள் வந்து யாரை சொல்றீங்கன்னு குறிப்பிட்டு சொல்றீங்கன்றது உங்களுக்கே தெரியும்.
இதை வந்து எப்படின்னா எல்லாத்துக்கும் இருக்கின்ற மக்கள் எல்லாத்துக்கும் இருக்கின்ற ஒரு சந்தேகம்தான். சந்தேகம் ஏன் வந்து இந்த ஆட்சியில் நீங்கள் வந்து சார் அவர் சேகரபாபு வந்து சட்டசபை நடக்கும் போதெல்லாம் பெருமையாக சொல்கிறது, இந்த முறை நாங்கள் ஐநூறு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தினோம், அறநூறு கோயிலுக்கு இதுன்னு இதை நீங்கள் பெருமையாக சொன்னீங்க.
அவர் அறநிலைத்துறை அமைச்சராக இருக்காரு, அதனால சொல்றாருன்னு வச்சுக்கலாமா?
சரி, ஓகே, நீங்கள் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த தான் மக்கள் பெருமையாக, நீங்கள் அதை வந்து முரசொலியில் பெருமையாக எழுதிக்கிட்டீங்க. சரி, ஓகே, மக்கள் பொறுத்துக்கிட்டாங்க. ரெண்டாவது என்ன பண்ணீங்க, நாங்கள் வந்து பசு மடம் கட்டுறோன்னு சொன்னீங்க. அதுக்காக பட்ஜெட்டில் நிதியெல்லாம் ஒதுக்கணும் ஒதுக்குனீங்க, நூற்றி இருபத்தஞ்சு கோடி போட்டு. இதெல்லாம் யார் செய்வா? யோகி ஆதித்யநாத் செஞ்சுட்ருக்காரு. அவர் தான் குளிர்காலத்தில் பசுக்கெல்லாம் குளிருன்னு சொல்லிட்டு பெட் பெட்ஷீட் போத்தி விட்டுன்னு இருந்தார். சரிங்களா? ஸோ அதே மாதிரியான ஒரு என்னது அறிவியலுக்கு மாறான ஒரு வேலையை யார் பண்ணிட்டு இருக்கா?
ஒரு சூடோ சயின்ஸ் மாதிரி போயிட்டு இருக்காங்களோ அப்படின்றீங்களா?
இவங்க இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சரி, சரிங்களா? திமுக இப்போ உச்சமாக போய் என்ன பண்ணீங்க, முருகருக்கு மாநாடுன்னீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சார் இந்த தமிழ் கடவுள், இதெல்லாம் தமிழ் கடவுள்னு சொன்னவர் அண்ணன் சீமான்.
தமிழ் கடவுளுக்கு நடத்துறாங்க.
இன்னைக்கு நீங்கள் முருகரை கையில் தூக்குறீங்கன்னா, இன்னைக்கு திமுக முருகரை கையில் தூக்குதுன்னா அதுக்கு மூல விதை போட்டவர் சீமான். அவர் தமிழ் கடவுள்னு எடுத்து ஆரம்பிச்சார். அவர் ஆரம்பித்தோன்னா மார்க்சிஸ்டுகள் என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து மண்ணுக்கேற்ற மார்க்சியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட கொஞ்ச நாள் இந்த வேலு முருகன் அப்புறம் எல்லாத்தையும் தூக்கிட்டு அலைஞ்சாங்க. இந்த சாமி அடையாளங்கள் எல்லாம் அவங்களும் ஒரு ஏதோ விழாலாம் வச்சு படம் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து இப்போ dmk தூக்க ஆரம்பிச்சிருக்குது. தூக்க ஆரம்பிச்சிருக்குது அப்படிங்கும்போது இது என்னத்தை உங்களுக்கு வந்து நான் இந்த உருவாகுகின்ற கதைகள் வருகின்ற வழியை தான் நான் அதை பார்க்குறேன். இந்த ஸ்டோரி எப்படி டெவலப் ஆகுது, இந்த அரைநிலைத்துறை பசுமடம், சரிங்களா?
அதான் கொஞ்சம் வலதுசாரித்தனமான ஒரு போக்கு இருக்கிறதுனால தான் போகுதா?
அதுக்கப்புறமா ஆக அதை வலதுசாரித்தனம்ன்றது இதை நான் ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணுறேன் சார். என்ன அப்படின்னீங்கன்னா, இது ஒருவேளை இதை கேட்கின்ற மக்கள் இதை வந்து இவங்க சொல்கிறது ஒரு வகையில் நியாயம்தானோ அப்படின்னு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கிறவங்க யோசிப்பாங்க. சார், நீங்கள் வந்து கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துறீங்களா? சரி, ஓகே, அது துர்காமையாரோ கட்டளை அப்படின்லாம் நான் சொல்லலை, ஆனால் அதை நீங்கள் நடத்துறீங்க, ஓகே, welcome, சரிங்களா? ரெண்டாவது, நீங்கள் பசுக்கு மடம் கட்டுறீங்களா? சரி, யோகி ஆதித்யநாத் மாதிரி மாறுறீங்க அப்படின்னு. நீங்கள் இதோட உச்சக்கட்டமாக போய் என்ன சொல்கிறீங்க, முருகருக்கு மாநாடு நடத்திட்டீங்க, யாரோட ம மக்களோட காசை எடுத்து நடத்திட்டீங்க. நடத்திட்டு நீங்கள் அதில் என்ன பண்ணுறீங்க, அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு உங்கள் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறீங்க. யாரை எதிர்த்தெல்லாம் அரசியல் பேசிகிட்டு இருந்தீங்களோ அந்த அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கிறீங்க. உங்கள் நாணய வெளியீட்டு விழாவுக்கு நீங்கள் யாரை கூப்பிடுறீங்க?
மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்திருந்தார்.
அவர் வெறும் மத்திய அமைச்சர் மட்டும் கிடையாது சார், R S S member, சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் கூப்பிட்ட வெங்கையா நாயுடு அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர், சரிங்களா? நீங்கள் அவங்க ஆர்எஸ்எஸோட ஒரு அரசியல் விங்கு தான் இந்த bjpங்கிற கட்சி, சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஆர்எஸ்எஸ்க்கு திமுகவில் திமு ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிச்சு, தமிழ்நாட்டில் bjp ஆட்சிக்கு வர முடியாது. எவ்வளோ தலைகீழாக நீங்கள் புரண்டாலும் இன்னொரு முப்பது வருஷத்துக்கு அதெல்லாம் நடக்கவே நடப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. கண்ணுக்கெட்ட தெரியும், முப்பது வருஷம்னு சொல்ல முடியாது, கண்ணுக்கட்டிய தூரம் வரை அது நடப்பதற்கான வாய்ப்புகளே இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு அது என்ன பண்ணுதுன்னா, bjp தானே அங்கே கொண்டு வர முடியாது. நான் திமுகவை நான் bjpயை மாற்றல.
ஸோ bjp வந்து திமுக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, திமுகவும் bjpயும் கூட்டணிக்கு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்ற புள்ளி தெரிஞ்சதுனால தான் திருமாவளவன் அவர்கள் இங்கிருந்து வெளியில போகிறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரோ?
ஏன்னா அவரும் வந்து சனாதன ஒழிப்பு, சனாதன எதிர்ப்புன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கார். அப்படிங்கும்போது சனாதன எதிர்ப்புன்னு பேசிக்கிட்டு திரும்ப வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டிலேயே சனாதனத்தை வளர்க்குறவங்க தான் திமுக காரங்க அப்படின்னு தெரிஞ்சு, சரி மேடைகள்லாம் அலங்காரமாக பேசுறதுக்கு இந்த சனாதனம், ஏன்னா அது ஒரு காலகட்டம் வரைக்கும் திமுக பகுத்தறிவுலாம் பேசிட்டு இருந்துச்சு. stalin வந்ததுக்கப்புறம் பகுத்தறிவுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆகிப்போச்சு.
அவர் வந்து கருணாநிதி அவர்களோட லெகசியை வந்து அவர் கொண்டு போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. சமூக நீதியை கட்டி காக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க.
சார், சமூக நீதியை கட்டி காப்பது என்றால் இன்ன வரைக்கும் வேங்க வேலை அப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்கக்கூடாது. நடந்திருந்ததுக்கு இன்ன வரைக்கும் நீங்கள் நீதி வாங்கி தரல. அந்த ஒரு சம்பவம் போது இவங்க சமூக நீதி நீங்கள் காக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அவங்க கொடுத்தா நான் ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அப்படிங்கும்போது இந்த அரசு சமூக நீதிக்கான அரசும் கிடையாது, சனாதனத்தை வளர்க்கிற ஒரு அரசாக stalin இன் திமுக மாறிவிட்டது அப்படிங்கிறத ஒருவேளை திரும்ப இப்போதும் உணர்ந்திருக்கலாம். இரண்டு இடதுசாரிகளும் இந்த முருகர் மாநாட்டுக்கு பிறகு திமுக கூட்டணியில் இருப்பதை அதிருப்தியாகத்தான் உணர்கிறார்கள். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. காங்கிரஸ்ல இங்க இருக்கிற செல்வ பெருந்தகையால் அவர் ஒரு பிசிசி ஒரு மாநில தலைவராக அவரால் வந்து முடிவெடுக்க முடியாது. ஆனால் இதை மத்தியில் இருக்கின்ற அது அந்த கட்சியோட பிரசிடெண்ட்டாக கார்கேஜி அதை வந்து உற்று கவனிப்பார், ராகுல் காந்தி அதை உற்று கவனிப்பார், சோனியா அம்மையார் உற்று கவனிப்பார். மிக நிச்சயமாக சோனியா காந்தி அவர்கள் இந்த மதத்தை திமுக கையில் எடுத்ததை மிக நிச்சயமாக விரும்ப மாட்டார். சரிங்களா? பேசிக்காக அவர் வந்து அந்த மத சார்பின்மை, இந்தியாங்கிற ஒரு நாட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டதில் அவர் இந்த மத சார்பின்மை அப்படிங்கிறது தான் இந்த காங்கிரஸோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு அவங்க நம்புவாங்க. அவங்க மூணு பேருமே காங்கிரஸ் கட்சியுமே இங்கே இருக்கிற இவி கே எஸ் இளங்கோவன் மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் விட்டுடுங்க, அவர் தங்கபாலு, திருநாவுக்கரசு இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் விட்டுடுங்க. பட் ரியல் காங்கிரஸ் மென்னாக இருக்காங்களே அவங்க வந்து மிக நிச்சயமாக மத சார்பின்மை அப்படிங்கிறதா நம்ம கொள்கை அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மத சார்பின்மை அப்படிங்கிற ஒரு கொள்கையை, அரசியலமைப்பு சொல்கின்ற அந்த கொள்கையை வலுவாக செயல்படுத்தக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கின்ற இரு பெருகட்சி கட்சிகளில் அதிமுக அதில் ஸ்ட்ராங்காக நிற்கிது. அதிமுகவில் இருக்கின்ற அமைச்சர்களுக்கு இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்களுக்கு அதில் நிர்வாகிகளுக்கு இருக்கின்ற தனிப்பட்ட சாமி நம்பிக்கைங்கிறது வேற, அதை அவர்கள் அரசியல் மயப்படுத்த மாட்டார்கள் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு இருக்குது அவங்களுக்கு.
இல்லை, இந்த மாதிரியான ஒரு கொள்கையோடயும் திமுகவில் இருக்காங்க அப்படின்னு தானே ஏற்கனவே பேசப்பட்டு வந்தது. ஏன்னா வந்து நாங்கள் வந்து க கட்சி ரீதியாக நாங்கள் ஒரு கொள்கையோட இருக்கோம், ஆனால் வீட்டில் இருக்கவங்களாம் நாங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு தானே திமுகவினரே சொல்லியிருக்காங்க.
இல்லை சார், அது வந்து கருணாநிதி இருந்த வரைக்கும் திமுகவோட ஐடியாலஜிங்கிறது வேற. இன்னைக்கு stalin அவர்களை பொறுத்தளவுக்கு stalin ஓட ஐடியாலஜி modi மாதிரி தான். நம்ம எப்போ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கணும், அதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், எவ்வளோ வேணாலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கும் போதும் திமுக அது ஒரு காரணம், என்ன வேணாலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு கட்சிக்கான கொள்கை சித்தாந்தம்லாம் இனிமேல் நம்ம சுத்து தூக்கிட்டு நம்ம சுத்த வேண்டாம், நமக்கு வந்து எப்பயும் ஆட்சியில் இருக்கணும் அப்படின்னா ஒன்று நம்ம வந்து என்னது bjp யை டிபெண்ட் பண்ணியிருக்கணும், இல்லை தமிழ்நாட்டில் நாமளே bjp யை மாறிடணும். நீங்கள் முருகர் மாநாடு அடுத்து அம்மன் மாநாடு நடத்த போகிறாங்க அப்படிங்கும்போது மதத்தை நீங்கள் சாமியை கையில் தூக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு ஒரு நூறு வருஷம் பின்னோக்கி போயிடும்
இல்லை, இது பிராந்தியத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு வச்சுக்கலாம் இல்லையா? இங்கே வந்து முருகர் வந்து தமிழ் கடவுள் முருகன்னு சொல்லலாம். ஸோ அம்மனை வந்து தெய்வ வழிபாடு, அங்கே ஒரு குலதெய்வ வழிபாடு மாதிரியான ஒரு அம்சமாக பார்க்கலாம் இல்லையா?
சார். அதை நான் திரும்பவும் சொல்கின்றேன் அதை நான் திரும்பவும் சொல்கின்றேன் நீங்கள் ஒரு இண்டிவிஜுவலாக வினோத், உங்களுக்கு ஆயிரம் கடவுள்கள் மீது நம்பிக்கை இருக்கலாம், நீங்கள் என்ன மதத்தை வேணாலும் கும்பிட்டுக்கலாம், அது உங்களோட தனிப்பட்ட விஷயம், சரிங்களா? அது உங்க ரொம்ப பர்சனலான விஷயம்னு கூட சொல்லலாம். எனக்கு ஒரு சாமி மேலே நம்பிக்கை இருக்கும், இல்லாமலும் இருக்கும். அப்போ என நான் கும்பிட்றது இது. ஆனால் stalin உக்கு சாமி நம்பிக்கை இருக்குது, இல்லாமல் போகுது, அவர் ஒய்ஃப் கோயிலுக்கு போய்கிட்டே இருக்காங்க, போகாமல் இருக்காங்க, அது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம், அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அவங்க வீட்டுக்குள்ளே. பட் stalin என்கின்ற ஒரு முதல்வர் அதை அரசியலாக்குகின்ற போது, அவர் ஆட்சியில் ஒரு அரசாங்கம் நீங்கள் கடவுளை மையமாக வைத்து ஒரு விழா நடத்துகிறீர்கள் என்றால் நீங்க மக்களை என்ன சொல்ல வைக்கிறீங்க? மக்களை நீங்க என்ன யோசிக்க வைக்கிறீங்க? நீங்க இதுக்கு முன்னாடி வந்து கடவுள் மறுப்பு பேசியதா இருக்கட்டும், கடவுள் இல்லவே இல்லைன்னு கூவுனதாக இருக்கட்டும், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் நீங்கள் சொன்னதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து உங்கள் அப்பா வந்து இந்துக்கள் என்றால் திருடர்கள்னு சொன்னதாக இருக்கட்டும், இதெல்லாம் பழைய ஹிஸ்ட்ரி, மறந்துடுவோம் விடுங்க. இவங்களை ஃபேவராகவே நான் பேசுகிறேன், அதெல்லாம் பழைய ஹிஸ்ட்ரி, மறந்துடுவோம் விடுங்க. இன்றைக்கி நீங்கள் எங்கே வந்து உங்கள் வண்டியை, திமுகங்கிற வண்டியை உருட்டி உருட்டி நீங்கள் என்ன கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க? Stalin திமுக, திமுக ஓகே, stalin திமுக நீங்கள் என்ன சொன்னீங்க? வந்த உடனே ஆட்சிக்கு வந்தோடனே, எங்களை ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியை பிடிப்பதற்காக நீங்கள் என்ன சொன்னீங்க? எங்கள் கட்சியில் இருப்பவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? வந்துட்டீங்களா? ஆட்சிக்கு வந்துட்டீங்க. இந்துக்கள்னு சொல்லிட்டு வந்துட்டீங்களா? அதோட விட்டுறணும். ஏன்னா அந்த தொண்ணூறு பர்சன்ட் இந்துக்களும் அவங்கவுங்களுக்கு வீட்டில் தெய்வம் இருக்குது, அவங்க வீட்டு பூஜை ரூம் இருக்குது, அங்கே போய் அவங்க கும்பிட்டுக்கிறாங்க, அவங்க போகிற கோயிலில் போய் கும்பிட்டுக்க போகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்துக்களுக்கு இந்த தொண்ணூறு பர்சன்ட் இந்துக்களோட ஓட்டும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு முருகர் மாநாடு நடத்துகிறீங்க. ஓகே, நடத்திட்டீங்க. அப்போது உங்க கூட மீதி ஒரு டென் பர்சன்ட் உட்காந்துருக்காங்களே, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், வேறு சின்ன சின்ன மதங்களை தொடர்புடையவர்கள், பட்டியல் இனத்தவர்கள், உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா சார் உங்களை நம்பி? அதுல இந்த இஸ்லாமியர்கள் மிகவும் பாவமானவர்கள்.
இவங்க எல்லாருமே இப்போ வந்து
அவங்க வந்து திமுகவை கண்மூடித்தனமாக நம்பினாங்க. என்னாச்சு? இப்போ அவங்களுக்கெல்லாம் பயம் வருமா வராதா சார்?
இல்ல இப்படி
இன்னைக்கு நீங்கள் சாமியை கையில் தூக்குனீங்க, நாளைக்கு நான் முற்றும் முழுவதுமாக bjp யை விட வெறி கொண்ட bjp யாக மாறுறேன்டான்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக நீங்கள் போராட்டம் பண்ண மாட்டீங்க, மாட்டுக்கறி வச்சிருக்கியாடான்னு செக் பண்ண மாட்டீங்கன்றதுக்கு என்ன உதாரணம்? இன்னைக்கே வந்து இந்த உடன்பிறப்புகள் எல்லாம் இணையதளத்தில் ரொம்ப நான்சென்ஸாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டிபிக்கல் RSS மாதிரி பேசுகிறாங்க சார்.
எதனால அப்படி பேசுறாங்கன்னு சொல்றீங்க?
நீங்கள் அதாவது அதாவது பொதுவாக வந்து RSS திமுக காரங்களும் ஒரே மாதிரி அலைவரிசையில் தான் திங்க் பண்ணுவாங்க. அவங்க காவி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, இவங்க சிவப்பு கருப்பு எல்லாம் இருப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
கருப்பு உடை.
பட் ரெண்டு பேர்த்தோட லாங்குவேஜுமே ரொம்ப ஃபில்த்தியாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அசிங்கமாக கேவலமாக தான் இருக்கும். அதில் இந்த உடன்பிறப்புகள்லாம் இப்போ என்ன மாநாடு நடத்தினால என்ன தப்பு? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் தொண்டர் படை, உங்கள் இணைய கைக்கூலிகளை வச்சு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மாநாடு நடத்துனதுல என்ன தவறு? அதில் ஒரு அவங்களுக்குன்னு கூவுறதுக்கு அண்டா சொம்புன்னெலாம் ஒரு கூட்டம் ஜேர்னலிஸ்ட் போர்வையில் சுற்றிட்டு இருக்கும். அந்த அண்டா சொம்பு போர்வையெல்லாம் என்ன சொல்லுது இப்போ? வாஜ்பாயோட bjp வேறு, modi யோட bjp வேறு. இந்த modi bjp யோட கூட்டணி வைத்துக் கொள்வதில் என்ன தவறு? நீங்க என்ன நேரேட்டிவ்ஸ்க்கு வந்துட்டீங்க?
அதாவது பாஜகவோட கூட்டணியை நோக்கி போறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? கன்ஃபார்மா?
அதுக்கான மைண்ட் செட்டை இன்னைக்கே கிரியேட் பண்றாங்க சார். இன்னைக்கு என்ன கிரியேட் பண்றோம்? பாஜகவும் திமுகவும் சேர்ந்தால் என்ன தவறு? நீங்க அது என்ன பண்றீங்கன்னா, நீங்க ஆழம் பாக்குறீங்க. ஒரு அண்டா, அதை ஒரு பத்திரிகையாளர் அவர் தன்னைத்தானே நான் வந்து திமுகவோட அண்டாவாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன்னு சொல்லுவார் அவர். அவர் இன்னைக்கு சொல்லிட்டார், பாஜகவும் திமுகவும் கூட்டணி சேர்வதில் என்ன தவறு
ஏன்னா ஏற்கனவே கூட்டணி வச்சிருந்திருக்காங்க, இப்பயும் கூட்டணி வைக்கிறதுல என்ன தவறு அப்படின்ற மாதிரி என்ன தாட்டில் இருக்கலாம்.
ம் அப்படின்னெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது இது என்ன ஆகும்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவோட கூட்டணின்னு வச்சுக்கலாமா?
ஆ அப்போ கூட்டணின்னு வச்சுக்கும் போது இடதுசாரிகள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? காங்கிரஸ் அதை ஏற்றுக்கொள்ளுமா?
சரி, அத்தனை கட்சிகளும் இப்போ வந்து எங்கே போவாங்க?
விசிகே ஏற்படுத்துறதுமா?
அதிமுகவோட வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ புதுசாக கட்சியை தொடங்கி இருக்கிறார் விஜய். விஜய் வந்து அவருடைய கட்சி மாநாடு நடத்த போறாரு. அதுக்கப்புறம் அவரும் இந்த பக்கம் வந்துட்டா, சீமானும் இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னா திமுக பாஜக ஒரு பக்கம், மீதி கட்சிகள் எல்லாரும் ஒரு பக்கம் அப்படின்னு வந்துருமா?
அப்படி ரெண்டாக போலரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. விஜய் வந்து, ஏன்னா விஜய் வந்து அவர் எஸ்டாப்ளிஷ் பார்ட்டிலாம் கிடையாது. அவர் வந்து அவரோட சென்டரை காமிச்சாதான் அவருக்கு நாலு பர்சன்ட் மேக்ஸிமம், அவருக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வராது சார். இந்த புது ஜென்ரேஷன் அவரோட அந்த ஃபேன் குரூப், தளபதி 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 தானே அவர், தளபதி தளபதின்னு இல்லை ரெண்டு தளபதி இருக்குன்னா அதனால் ரெண்டு தளபதி இருக்கனால கன்ஃபியூஸ் ஆகுது.
தளபதி stalin, தளபதி விஜய்னு சொல்லிக்கலாம்.
தளபதி தளபதின்னு அவர் மேலே இருக்கிற அபிமானத்தில் ரசிகர் கூட்டம், அது யார்? இந்த டூ கே கிட்ஸு. அவங்க ஒரு ஒரு ஃபஸ்ட்டு முறை எல்லாருமே அவருக்கு ஓட்டு போடுவாங்க, அது பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓட்டு போட்டுருவாங்க
அது ரொம்ப ரஃப்லி சேயிங் இது வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் வரும் சார். அதில் கொஞ்சம் விமன் யங்ஸ்டர்ஸ் விமன் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்க கூட இந்த தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கிற விமன்லாம் கூட விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
போடுவாங்க.
அப்படி உங்களுக்கு five to maximum five double விஜயகாந்துக்கெல்லாம் கிடைச்ச மாதிரி டபுள் டபுள் டிஜிட்லாம் கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு.
ம் ஆட்சி அமைக்கிற அளவுக்குலாம் வரமாட்டாருன்னு நம்புறீங்களா?
ஆட்சி அமைக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. ஆட்சி அமைக்கிறதுலாம் சா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. விஜயால் தமிழ்நாட்டில் முதல்வர் ஆவார் அப்படின்றதெல்லாம் இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது.
அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்குமா?
டெஃபினட்டாக சார்.
எதை வச்சு சொல்றீங்க மேம்?
இருபத்தி ஆறில், ஏன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு எல்லாருமே எலெக்ஷன் பற்றி அந்த சிந்தனையில் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுகவும் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது
அதிமுக வந்து பிளவுபட்டிருக்கு, அதிமுகல ஒரு யூனிட்டி இல்லை.
சார். அந்த நேரட்டிவ்ஸை ஒரு போன மாதம் ஃபுல்லாக உருட்டுனீங்களா?
இல்லை, இப்போ வரலுமே வந்து பேசப்பட்டு தான் வருது.
எல்லா மீடியா எல்லா மீடியா இல்லை சார், போன மாதம் பயங்கரமாக உருட்டுனாங்க. சிதறி கிடைக்கிறது, துண்டு துண்டாக கிடக்கிறது, சசிகலா அம்மையார் வந்தால் தான் கட்சிக்கு ஆக்சிஜன், என்னென்னமோ நேரட்டிவ் செட் பண்ணி எல்லா பிரைம் மீடியாலையும் டிபேட் பண்ணீங்க. டிபேட் பண்ணி நீங்கள் வந்து தொண்டை தண்ணி போக கத்துனா தான் மிச்சமே ஒழிய உங்கள் நேரட்டிவ்ஸ் எங்கேயாவது ஜெயிச்சுதா?
ஆனால் அதிமுகவோட அதிகாரப்பூர்வ ஊடகமாக இருக்கக்கூடிய நியூஸ் ஜே தொலைக்காட்சியில் stalin அவர்கள், முதல்வர் stalin அவர்கள் பேசக்கூடிய அந்த காணொலி வந்து வெளியாகி இருந்தது. அது ஒரு தவறுதலாக நடந்த சம்பவமா இல்லை அங்கே ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கா?
இல்லை இல்லை, இது இந்த கேள்வி நீங்கள் எங்கேருந்து கேட்குறீங்க நான் புரிஞ்சுக்கிறேன். நக்கீரன் மாதிரியான ஒரு பிளவை அதிமுகக்குள்ளே ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற பத்திரிகைகள் அதை பற்றி ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருந்தோன்னு இப்படியா இருந்திருக்கலாமோ அப்படியா இருந்திருக்கலாமோ அதுவாக இருந்திருக்கலாம், அந்த மாதிரிலாம் எதுவும் எதுவுமே அது கிடையாதுன்னு தான் நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த ஊடகங்கள் தான் வந்து சொல்லிச்சு, இந்த மினிஸ்டர் கேள்வி கேட்டார், அந்த மினிஸ்டர் கேள்வி கேட்டார், இவர் திகைத்தார், அவர் திகைத்தார், என்னென்னமோ நேரட்டிவ் செட் பண்ணீங்க. இருக்கிற பத்திரிகையாளர்கள் ரெண்டு மூணு பேர்த்த வச்சு மீடியா மீடியாவை பேச விட்டீங்க சார்.
வந்து சசிகலா அம்மையார் உள்ளே வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்காங்கலாம் கட்டுரை எழுதுனீங்க, நேரட்டிவ் செட் பண்ணீங்க. என்னாச்சு? இந்த செயற்குழு கூட்டம் நீங்கள்லாம் அதுக்கெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டாக செயற்குழு கூட்டத்தை போட்டாங்க. அப்போ கூட அந்த செயற்குழு கூட்டம் நடக்க போகுது அப்படின்னு என்ன எழுதுனீங்க?
ஒரு பிரளயமே நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க.
பிரளயம் நடக்க போகுது, இத்தனை பேர் எதிர்ப்பு தெரிவிக்க போகிறாங்க, அத்தனை பேரும் ஒன்றுமே இல்லாமல் கூட்டம் முடிஞ்சுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் கூட்டம் முடிஞ்சுச்சு. இப்போ எல்லாருமே நீங்கள் நீ அதாவது என்னென்னா இந்த பக்கம் திமுக ஒரு நேரட்டிவ் செட் பண்ணி, ஏன்னா அவங்க கையில் தான் இன்றைக்கி எல்லா ஊடகமும் இருக்குது, அவங்க ஒரு செட் இதை பேச விட்டு ஒம்பது மணி எட்டு மணிக்கு மேலே ஏழு மணிக்கு மேலே ஆனாலே எல்லாரும் ஒரு சேனலை உட்கார வச்சுக்கிட்டு ஆறு பெட்டியை வச்சுக்கிட்டு பேச விட்றது, இதை பேச அதை பேச அதை பேச. நீங்கள் என்ன நேரட்டிவ் செட் பண்ணாலும் அது ஒன்றும் வேலைக்காகலை.
அதிமுக அப்போ இன்டாக்டாக தான் இருக்குது, எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில் இன்டாக்டாக தான் இருக்குன்னு சொல்கிறீங்களா?
இது என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போ வந்து மக்கள் வந்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து டிவியில் பேசுகின்ற இன்டலெக்சுவல்ஸு, அப்புறம் கட்சி சார்ந்து பேசுகின்ற பேச்சாளர்கள், இவங்க ஒரு நேட்டு நேரட்டிவ் செட் பண்ணலாம். ஆனால் மக்கள் ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுவாங்க சார், மக்கள் ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுவாங்க. அவர்கள் இந்த மூன்றை ஆண்டு மூணே கால ஆண்டு ஆனால் திமுகவோட ஆட்சியை உத்து பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்கள் இந்த மக்களுக்கு இந்த மூணே கால ஆட் இந்த மூணே கால் வருஷத்தில் திமுக கொண்டு வந்த மிகப்பெரிய திட்டம் அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு பெரிய திட்டம் கொண்டு வந்துச்சு சொல்லுங்கள். இல்லை ஏதாவது இப்போ வந்து எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தைப்பூசத்துக்கு உங்களுக்கு லீவு அப்படி ஏதாவது ஒரு அந்த மாதிரி ஒன்று கொண்டு வந்துச்சு. இல்லை ஒட்டுமொத்த தஞ்சை மண்டலத்தையும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு அறிவிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு மக்களுக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு அந்த தமிழ் மண்ணுக்கு பயனுறும் வகையில் ஏதாவது ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க, இல்லை ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, ஏதாவது ஒரு செயல்பாடுகளை செஞ்சாங்கன்னா ஒன்று கூட இல்லை.
அதிமுக விட்டுட்டு போன திட்டங்களை தொடர்றாங்களோ அப்படின்ற கேள்வி எழலாம் இல்லையா?
இல்லை அதிமுக விட்டுட்டு போன அதிமுக செஞ்ச திட்டங்களை நீங்கள் வந்து இந்த அம்மா உணவகத்தையே மூ இழுத்து மூடுறதுக்கான எல்லா வேலைகளும் பார்த்தாங்க. அது நடக்கலை அப்படிங்கும்போது அது ஏன் நடக்கலை அப்படின்னா மக்கள் வந்து அதுக்கு பெருமளவு ஆதரவு தராங்க அப்படின்றதுனால தான் அந்த திட்டத்தை எல்லாம் மூட முடியலன்னு வச்சுக்கோங்களேன் இவங்களால. அதனால இவங்க திமுக மக்கள் ஒரு விஷயத்தை உற்று கவனித்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே நேரட்டிவ் செட் பண்ணுறவங்க, காசு வாங்கிட்டு பேசுகிறவங்க, இவங்களை விட்டுருங்க. இவர்கள் எல்லோரையும் விட மக்களாட்சி நடக்கின்ற இடத்தில் மக்கள் தான் எல்லா விஷயங்களுக்கும் எஜமானர்கள். அதை புரிஞ்சுக்கணும். ஓட்டு போடுறாங்கன்னா அந்த மக்கள் கையில் மட்டும் தான் பெரிய இது இருக்குது. அவங்க போய் அங்கே மிஷினை அழுத்துற எந்த சின்னத்தை அழுத்துறாங்களோ அங்கே தான் நீங்கள் ஜெயிக்கிறீங்க, சரிங்களா? அப்போ அந்த மக்கள் வந்து தினமும் உட்காந்து அவங்க டிவியில் உட்காந்து பேசுறது கிடையாது. ஆனால் எல்லா விஷயங்களையும் அவங்க அப்சர்வ் பண்ணுறாங்க. அதே மாதிரி எந்த தொலைக்காட்சி எப்படி பேசுவான், எந்த டோனில் பேசும், இது எல்லாமே மக்கள் அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க. இந்த டிவியை அவன் இப்படி தான் ஏன் பேசுவான், அந்த டிவியை அவன் இப்படி தான் பேசுவான்றதை மக்களுக்கு தெரியும்.
ஸோ மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஸோ மக்கள் எல்லோரும் இந்த மூணு வருஷத்தில் மூணேகால் வருஷத்தில் திமுக இந்த தமிழ்நாடு பயனுறுவதற்காக எந்த விஷயத்தையும் செய்யலை. காவேரிக்கு இவங்க தண்ணி வாங்கி கொடுத்தாங்களா? மழை அதிகமாக அதுவே பெஞ்சு மேட்டூர் அணை நிரம்புச்சு. இல்லைன்னா தண்ணியே கிடையாது. அப்படிங்கும்போது இன்னும் மக்கள் காற்று காப்பாற்றுவார்கள், இயற்கை காப்பாற்றும். மக்களும் இயற்கையும் எப்போதும் அதிமுகவுக்கு சார்பாக இருக்கும். இது வந்து அதிமுகங்கிற ஒரு கட்சியில் இருக்கேங்கிறதுக்காக நான் இதை சொல்லலை, உண்மை அதுதான். மக்கள் எது தங்களுக்கு தேவை, அதில் மிகப்பெரிய பிரச்சனை, மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக மக்கள் சொல்வது, வீட்டுக்குள் வீடு இன்னைக்கு வந்து ஒரு கஞ்சா நோயாளியை இந்த அரசாங்கம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த கஞ்சா நோயாளிகளோட வயசு பதினாலு பதினஞ்சா இருக்காங்க.
யங்ஸ்டராக இருக்காங்க.
ஸ்கூல் போகிற பையனோ பொண்ணையும் இந்த அரசாங்கம் விற்க வச்சுட்டு இருக்கு சார். அது ஒரு பெரிய மோசமான நெட்வொர்க்காக இருக்குது. ஸ்கூல் போகிற குழந்தைகள் அதை விற்றுக்கிட்டு இருக்கு. அதை வாங்கி பயன்படுத்துகிறவங்களாவும் அந்த குழந்தைகள் இருக்காங்க. நீங்கள் நீங்கள் ஒரு அரசாங்க பள்ளிக்கு திடீர்னு போய் பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு குழந்தை கிளாஸில் அது ரொம்ப சோர்ந்து போய் மூலையில் வந்து படுத்துட்டு இருக்குது, இல்லை ரொம்ப அட்ராசிட்டி பண்ணுதுன்னா அந்த குழந்தை ரெகுலராக இந்த கஞ்சாவை யூஸ் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். இது இதை வந்து மக்கள் வந்து ரொம்ப உற்று பார்த்துட்டு இருக்காங்க. பெண்கள் இதை மிக தீவிரமாக, ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பையன் குடிகாரனாவோ கஞ்சா போதைக்கு அடிமையானவனோ பாதிக்கப்படுது டைரெக்டாக அவனோட அம்மாவோ டைரெக்டாக அவனோட அக்கா தங்கச்சியோ தான் இருப்பாங்க. ஏன்னா அவ அப்பா வந்து பெரும்பாலும் வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டார். அப்படிங்கும்போது இந்த பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அப்படிங்கும்போது இந்த முறை போன முறை இந்த திமுகவை காப்பாற்றி விட்ட பெண்களோட ஓட்டு பெருமளவு கிடைக்காது இந்த கஞ்சாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக. மது அப்படிங்கிறத விட கஞ்சா மிகப்பெரிய காரணம், அதுக்கு கிடைக்கவே கிடையாது. அதே மாதிரி இந்த நாலு வருஷத்துல, இந்த மூணேகால் வருஷத்துல இவர்கள் இந்த தமிழ் மண்ணுக்கான எந்த ஒரு நல விஷயங்களையும் செய்யல. மகளிர் பேருந்து இதெல்லாம் வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்ன்னு கூட இதை சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது அது வந்து ஒரு பெரிய சமூக மாற்றத்தையும் உருவாக்கல. அப்படிங்கும்போது மிக நிச்சயமாக இதை வந்து என்ன சொல்றது, திமுக அப்படிங்கிறது வீட்டுக்கு போவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் அது செய்து கொண்டிருக்கிறது.
இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் திருமாவளவன் அவர்கள் தெளிவாக இந்த மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு அப்படின்ற ஒரு ஸ்டாண்டுக்கு வந்திருக்காரோ அப்படின்னு சொல்லலாமா?
திரும்ப அவர்களுக்கே தெரியும் மதுவிலக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, என்டையர் இந்தியாவில் அந்த பாசிபிள் இல்லை. ஏன்னா அவருக்குமே தெரியும் குஜராத்தில் மது விலக்குலாம் இருக்க தான் செய்யுது. பட் அங்கே வந்து மதுங்கிறது புழங்கிட்டே தான் இருக்குது. அப்படிங்கும்போது இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் அது இந்த உலக பொருளாதாரம்லாம் இன்றைக்கி நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் இங்கே மது விலக்கு அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியம் கிடையாது அப்படிங்கிறது அவருக்குமே தெரியும். பட் இப்படி ஒரு டயலாகை நம்ம கிரியேட் பண்ணி பேசுறது இன்னைய தேவை அப்படிங்கிறத அவர் உணர்ந்து தான் இதை செய்கிறாரு. அது வந்து ஒரு வகையில் நீங்கள் அரசியலாக அதை பார்க்கும்போது அவர் வந்து திமுக கூட்டணியிலேருந்து நான் வெளியே வரேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு செயலாக அதை செய்கிறாரு. அதுக்கு உண்மை அதை உண்மையிலுமே எல்லாருமே பாராட்டி வரவேற்கணும். பட் stalin அமெரிக்காவிலேருந்து ரிட்டர்ன் ஆகி வந்து இவர்கிட்ட டேரக்ட் நான் ஃபோனில் பேசுகிறதுக்கும் டேரெக்டாக பேசுகிறதுக்கும் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் உண்டாகும். அப்படி அவர் நேரில் பார்த்து என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் தன்னுடைய முடிவை வாபஸ் வாங்காமல் இருந்தால், முடிவை திருத்தி கொள்ளாமல் இருந்தால், அதை வந்து வேற மாதிரி பண்ணாமல் சைலண்ட்டாக போனார் அப்படின்னு சொன்னால் அது அவருக்குமே ஆனால் ஒரு அசிங்கம். ஸோ அது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறது stalin அக்டோபர் ரெண்டுக்குள்ளே வந்துருவாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் தான் அது அவர் என்ன பேச்சுவார்த்தை நடத்துகிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த மாநாடு முதல் நடக்குமா இல்லையா அப்படிங்கிறதே நமக்கு தெரியும்.
சரி, கண்டிப்பா. திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த மாநாடு நடத்துறாரா, stalin அவர்கள் வந்ததுக்கப்புறம் இந்த மாநாடு நடக்குமா நடக்காதா அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் வந்து விரைவில் விடை தெரியும். பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க. மிக்க நன்றி மேடம்.